Welcome back to JegaVaishu channel. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் vlog போடுறேன்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நிறையா இருக்குது, சொல்கிறதுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ சில சில விஷயங்கள்லாம் நடக்குது. நான் ஏன் இவ்வளோ நாளைக்கு வீடியோ போடலன்னா அதுக்கு ரீசன் இருக்குது. அதாவது இப்போ நம்ம வந்து பொட்டிக் நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஒரு 10 மந்த்து, கரெக்டாக 10 மந்த் கம்ப்ளீட் ஆக போகுது. மார்ச் மாதம் வந்ததுன்னா கரெக்டாக 1 இயர் ஆக போகுது. இதுக்கு இடையில வந்து இந்த பொங்கல் சீசன் வந்தது இல்லையா, பொங்கல் டைம்னால கொஞ்சம் ஒர்க் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அதில் தான் நான் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அதாவது அஃபிஷியலாக நான் அதிகமாக வீடியோஸ் போட்டிருக்க மாட்டேன். இந்த 8 லட்சம் பேருக்கு நீ என்ன பண்ணேன்னு கேட்டேன்னா, 8 லட்சம் பேர் இப்போ எல்லாரும் என்னை எதுக்கு இதை ஃபாலோ பண்ணோம் அப்படின்ற மாதிரி என்னுடைய ஃபாலோஸ்லாம், அதாவது நான் YouTube வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் கிட்ட இருக்கும். இருந்தாலுமே வந்து நான் கரெக்டாக ப்ராப்பராக வீடியோ போட்டது என்னவோ இந்த கரெக்டாக இந்த 1 இயர் தான். அதாவது இந்த சென்னை வந்ததுக்கப்புறம் தான் நான் வீடியோஸே கரெக்டாக போட்டேன். மந்த்லி மந்த்லி 1 lakh 1 lakh 1 lakh நீங்கள் டக்குன்னு நீங்கள் வந்து கிளிக் ஆகணும்னா உங்களுக்கு YouTube மட்டும்தான். அதாவது இப்போ நீங்கள் ஸ்டார்ட் அப்பில் நீங்கள் வந்து YouTube இப்போ நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களா இருப்பீங்க இல்லையா, இதுக்கு நான் ஒரு உதாரணமாகவே நான் சொல்கிறேன். அதாவது நமக்கு 8 லட்சம் பேர் நமக்கு வந்தாங்க. மந்த்லி மந்த்லி நான் கரெக்டாக வீடியோஸ் கொடுத்தேன். ஷார்ட்ஸ் மார்னிங் ஒன்று, ஈவினிங் ஒன்று போடுவேன். ஒரு பெரிய vlog போடுவேன். தம்பி இது ஓகே தானே, இந்த ஒரு கண்டென்ட் போட்டுமே அந்த மாதிரிலாம் போடும்போது மந்த்லி மந்த்லி எனக்கு நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டு 7 lakh வர வரைக்குமே, 8 lakh வர வரைக்குமே சூப்பராக வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த 8 லட்சத்தி அப்படியே சில்லற அப்படியே நின்றுச்சு. எனக்கு பின்னாடி இருந்தவங்களாம் போயிட்டாங்க. சொல்லப்போனால் உதாரணத்துக்கு துர்காவே சொல்லலாம். துர்கா வந்து எனக்கு பின்னாடி தான் அதில் வந்த மாதிரி இருந்தாங்க. டக்குன்னு பாப்பா வந்து இப்போ கரெக்டாக 1 மில்லியன் அவங்க அடிச்சிட்டாங்க. உண்மையிலே அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா அவங்க டெய்லியுமே அதில் வேலை செய்கிறாங்க. அதாவது யாராக இருந்தாலுமே வந்து சும்மா வந்து எனக்கு வியூஸ் போல் ஃபாலோஸ் போல அப்படின்னு சொல்லவே கூடாது. அவங்க மெயினாக வந்து அவங்க ஒர்க்கை, அதாவது அவங்க வேலையாக எடுத்து செய்கிறாங்க. YouTube வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன், நீ என்னப்பா YouTube உனக்கு இதெல்லாம் இல்லாட்டி நீ பிச்சை தான் எடுக்கணும்லாம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா. 1000 பேர் நீங்கள் YouTube நீங்கள் வந்து அதில் நீங்கள் வந்து அதாவது நீங்கள் YouTube channel நீங்கள் வச்சுருந்தாலும் 1000 பேருக்கும் இந்த YouTube வந்து தூக்கி கொடுத்துறாது. அது வந்து உங்களுக்கு அது வந்து ஒரு அல்காரிதம் தான். நீங்கள் வந்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்கள் கரெக்ட் டைமுக்கு நீங்கள் போட்டால் மட்டும்தான் உங்களோட அல்காரிதம் வந்து, அதாவது உங்களோட வீடியோஸ் வந்து அவங்க யார் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு போய் ஷோ பண்ணும். நீ கரெக்டாக நீ பண்ணலைன்னா அது கிடைக்கவே கிடைக்காது. அதை தான் நான் சொல்ல வரேன். நான் எல்லாருக்கும் வந்து யூடியூப்பில் வந்து ஏர்ன் பண்ண முடியாது. 1000 பேர் போட்டிங்கன்னா அதில் 4 பேர் தான் நல்லா ப்ராப்பராக வீடியோஸ் போடுறாங்க, சம்பாதிக்கிறாங்க. இதுவும் ஒரு கஷ்டமான ஒரு வேலை தான், சரிங்களா. காலைல எந்திரிச்சு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் அந்த மொபைலை வச்சுட்டு மேக்கப் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துகிட்டு செஞ்சு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அதோட வலி. நம்ம உட்காந்துட்டு உனக்கு என்ன வீட்டில் உட்காந்துட்டு சம்பாதிக்கிற, எங்கே செஞ்சு நீங்கள் செஞ்சு பாருங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டம். எல்லா வேலையுமே கஷ்டம்தான், சரிங்களா. இது வந்து நம்ம ஒரு யூடியூப்ன்றது இப்போ நார்மலாக எல்லாருமே வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாருமே இப்போ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து ஒரு வேலையாகவே எடுத்து செய்ய போகிறாங்க, எல்லாருமே செஞ்சிட்ருக்காங்க. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு 8 லட்சம் பேர் சடனாக எனக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் நான் கரெக்டாக நான் வீடியோ போடல.
வீடியோ போடாதனால என்ன ஆயிடுச்சுன்னா, என்னோட அஃபிஷியல் வந்து அப்படியே டவுன் ஆயிடுச்சு. சொல்லப்போனால் எனக்கு வியூஸும் இல்லை, அந்த அளவுக்கு ஃபாலோவர்ஸ் எல்லாமே கெயின், அதாவது அப்படியே நின்றுச்சு, எல்லாமே ஸ்டாப் ஆயிடுச்சு. இப்போ நான் பொட்டிக் நான் ஸ்டார்ட் பொட்டிக் வந்து நம்ம 10 மந்த் ஆனாலும் நான் அந்த YouTube வந்து நான் ஸ்டார்ட் பண்ணது என்னவோ ஒரு 3-4 மாதம் தான் ஆச்சு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ சடனாக நான் அதில் கொஞ்சம் கரெக்டாக வீடியோஸ் போட்டேன். 1 மந்த்து தான் கரெக்டாக நாங்கள் ப்ராப்பராக இருந்தோம். 30K வந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து 50K அடிச்சிருச்சு இப்போது யூடியூப்பில். அதாவது இதில் நான் எடுக்கக்கூடிய இதெல்லாமே இப்போ எனக்கு பொட்டிக்கில் வந்துட்டாங்க. அப்போ எனக்கு பொட்டிக்கில் வந்து எனக்கு கரெக்டாக நான் வீடியோஸ் போட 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 என்ன ஆயிடுச்சுன்னா, அது vlogs நல்லா வியூஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எனக்கு அது நல்லா க்ரோத் ஆகி இப்போ எனக்கு அது மானிட்டேஷன் எனக்கு அது அப்ரூவ் ஆயிடுச்சு. அதில் வந்து மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து இந்த வீடியோ நான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நம்முடைய யூடியூபோட இன்கம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்னுடைய இன்கம் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். என்னுடைய JegaVaishu அஃபிஷியலில் வந்து நான் ஏர்ன் பண்ணினது எப்போன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த 1 இயர் தான், சரிங்களா? அதுக்கு முன்னாடியெல்லாம் எனக்கு இந்த யூடியூப்ல எனக்கு கை கொடுக்க கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நான் வந்து திருப்பூர் தான். நான் திருப்பூரில் வந்து நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். நான் ஒரு டெய்லர். ஒரு 10 வருஷமாக நம்ம திருப்பூரில் இருந்தோம். நிறைய பேர் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்க்காதவங்களுக்கு நான் என்னை பற்றி நான் சொல்லிக்கிறேன். என்னுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெகதீஸ்வரி. என்னுடைய நேம் வந்து ஜெகான்றதுல வந்து என்னுடைய பொண்ணோட பேரை சேர்த்து தான் நான் வந்து JegaVaishu அப்படின்ற ஒரு அஃபிஷியல் ஓப்பன் பண்ணேன். YouTube வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு மெயின் பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருமே வந்து நம்ம யூடியூப் என்கிட்டயே ஒரு சேனல் இருக்குன்ற மாதிரி வைக்காமல் நீங்கள் மார்னிங்லேருந்து நீங்கள் ஈவினிங் வரைக்கும் நீங்கள் கரெக்டாக அதுக்கு நீங்கள் ஒரு வேலை செஞ்சால் மட்டும்தான் அது உங்களுக்கு நீங்கள் அதில் earn பண்ண முடியும். அதுக்காக நீங்கள் ஃபுல் டைமாக இதிலேயே இருங்கன்னு நான் சொல்ல வரவே மாட்டேன். நமக்குன்னு ஒரு பிஸ்னஸ் இருக்கணும். அதாவது நீங்கள் ஒரு வேலை ஒன்று அடிஷ்னலாக வச்சுக்கணும். அந்த வேலை மட்டும் நமக்கு எப்பவுமே கை கொடுக்கும். இது என்னைக்கு வேணாலும் புட்டுக்கும். ஸோ அதனால் வந்து இது இருக்க வரைக்கும் நீங்கள் இதிலே ஏர்ன் பண்ணலாம். அதிலே நீங்கள் வந்து உங்களோட வேலையும் வச்சுக்கோங்க, இதையும் வச்சுக்கோங்க. அப்படி தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். எனக்கு வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து டக்குன்னு கிளிக் ஆச்சு. ஃபஸ்ட்டு இன்கம் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா வாங்கினேன். ஃபஸ்ட்டு என்னோட யூடியூபோட இன்கம் பார்த்தீங்கன்னா 45,000 ரூபா. இப்போ உன்னோட இன்கம் என்ன நீங்கள் வந்து நீங்கள் நினச்சிப்பீங்க, எல்லாரும் 1 லட்சம் தக்க வாங்குவாங்க, 2 லட்சம் வாங்குவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. தவறு. நான் வேணால் அதுக்கு ப்ரூவ் பண்ணணும்னா நான் கீழே நான் ஷோ பண்ணுறேன் என்னுடைய யூடியூபோட இன்கமோடைய ஃபஸ்ட்டு. அதாவது தம்பி அதை கரெக்டாக போட்டுரு. பார்த்தீங்கன்னா இதுதான் என்னோடய பேங்க் பேலன்ஸ், ஒன்றுமே கிடையாது. ஸோ வந்துட்டு என்னோடய அஃபீஷியலில் வந்து இப்போ லாஸ்ட் டைம் அப்படியே டவுன் ஆகிடுச்சு. இனி இதுக்கப்புறம் கரெக்டாக வீடியோஸ் போடணும். நான் வந்து கரெக்டாக வீடியோ போடாதனால தான் எனக்கு இந்த இஷ்யூ. அதாவது கரெக்டாக வீடியோஸ், ஆனால் பொட்டிக் சேனலில் வீடியோ கரெக்டாக போட்டேன் இல்லையா, அதில் இப்போ வந்து 50K வந்து தாண்டி நமக்கு வந்து ஃபாலோஸ் வந்துட்டாங்க. நமக்கு வந்து ஒரு 1000 பேர் நமக்கு வந்தாலே போதும். ஆனால் இப்போ வந்து நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் வந்தால் கூட வந்து அப்ரூவ் அதை வந்து ஏற்றுக்கிறாங்க. ஆனால் உங்களோட வீடியோஸ் வந்து 4000 மணி நேரம் வந்து நம்மளுடைய மக்கள் வந்து உங்களோட வீடியோஸ் பார்த்துருக்கணும். அதாவது நீங்கள் லாங் வீடியோ போடணும் அதிகமாக. நீங்கள் வந்து vlogs-ஆக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய கண்டென்ட் நீங்கள் எதுனாலும் சரி, இப்போல்லாம் எல்லாமே கண்டென்ட் ஆகிடுச்சு. பேசக்கூடிய எல்லா விஷயத்தையும் கண்டென்ட்டாக மாற்றுறாங்க. ஸோ அதுலேயே எல்லாருமே கவனிக்கிறாங்க, எல்லாமே ஓன் வாய்ஸில் போடுறாங்க. அதனால் நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா அது வாட்சர்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அது மானிட்டேஷனாக தம்பி, மானிட்டேஷன் அது வந்து உங்களுக்கு மணிக்கான அப்ரூவ் பண்ணி கொடுத்துரும். அதுக்காக நீங்கள் போய் இன்னொருத்தங்கிட்ட போய் கொடுத்து நீங்கள் அதுக்கு மணி செலவு பண்ணிலாம் பண்ணாதீங்க. அது நீங்களே ஈஸியாகவே பண்ணலாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. கரெக்டாக 3 மாதத்துக்குள்ளே நீங்கள் இதை முடிச்சாகணும். இந்த வேலையை வந்து நீங்கள் YouTube நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறவங்க யாராவது இருந்தீங்கன்னா அதாவது 90 நாள் கொடுப்பாங்க டைமு. அதுக்குள்ளே நீங்கள் 500 பேர் நீங்கள் வந்துடணும். அதுக்கப்புறம் வந்து 4000 மணி நேரம் உங்களோட வீடியோஸ் வந்து மக்கள் பார்த்துருக்கணும். அது நீங்கள் கம்ப்ளீட் ஆகிட்டாலே போதும், உங்களுடைய ஐடி வந்து அப்ரூவ்ட் ஆகிடும். மணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஆப்ஷன்ஸும் வந்துடும். எனக்கு இப்போ வந்து லாஸ்ட்டு இந்த 1 மந்த்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50K தம்பி, 50 50,000 பேர் ஃபாலோஸ் வந்துட்டாங்க. நமக்கு எவ்வளோ இப்போ மணி காட்டுது? 50. மொத்தம் நம்ம வந்து ஒரு $100 வந்தால் மட்டும் நம்ம எடுக்க முடியும். நமக்கு இப்போ $50 தான் ஏறி இருக்குது. இப்போ நம்ம மணி எடுக்க முடியாது. அதாவது நம்ம $100 வந்தால் நான் எடுத்துக்கலாம். ஸோ அதுதான் விஷயம். நான் ஏன் வீடியோஸ் போடலைன்னா, நம்ம ஒர்க்கு ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து பொட்டிக்கில் கொடுத்தனால என்னுடைய ஒர்க்கு இதில் அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இதில் இப்போ ஒர்க்கு இதில் வந்து கரெக்டாக எடுத்துட்டேன். ஸோ எதுலேயுமே நிற்கலை. ஆனால் ஒரு பக்கம் ஸ்டாப் பண்ணாலும் எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, 8 லட்சம் பேர் இருக்காங்க, நம்ம ஏன் அதை வந்து கவனிக்காம விட்டுட்டோம். இதுக்கப்புறம் ப்ராப்பராக அதாவது நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க நம்மளை வந்து சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிறாங்க. அதாவது இந்த அக்கா இப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ அவங்க லாஸ்ட் டைம் நகை எடுத்தாங்க, இவங்க இப்போ போய் ஒரு சேனலில் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, ரொம்ப நாள் ஆளவே காணோம். அவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் போகிறாங்க. ஏன் இந்த அக்கா அவார்ட் ஃபங்க்ஷன்லாம் போகாமல் இருக்காங்க, இப்போ என்ன ரீசன் ஆயிடுச்சு, என்னென்னமோ உங்களுக்குள்ள நிறைய கொஸ்டின் இருக்குன்னு நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து என்னோட அஃபிஷியலில் வந்து என்னை பற்றின அஃபிஷியலாக கொஞ்சம் சில விஷயங்களை உங்க கூட கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் JegaVaishu நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கு அடுத்து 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 என்னை பற்றின நிறைய விஷயங்கள் அப்டேட் நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அதுபோக எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கண்டிப்பாக உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நம்மளோட பொட்டிக் பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணணும். எல்லாருமே வந்துட்டு ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னா, ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே கிளிக் ஆகுமான்னு தெரியாது. நம்ம வந்து டைம், எல்லாத்துக்கும் ஒரே விஷயம் டைம். அந்த டைம் சரியாக இருந்தால் அது கண்டிப்பாக உங்களுக்கு கிளிக் ஆகும். ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த அளவுக்கு இந்த இடத்துல வந்து நிற்கிறேன் அப்படின்னா அது எல்லாத்துக்குமே நீங்கள் மட்டும்தான் காரணம். அதை விட கடவுள் ஒருத்தர் இருக்காரு. கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு அதுக்கான பலன் வந்து கண்டிப்பாக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி உன்னை மேலே கொண்டு வருவாருன்ற உதாரணத்துக்கு அது நான் தான் உதாரணமாக இருப்பேன். ஆனால் எனக்கு கடவுள் புண்ணியத்தில் வந்து எனக்கு கை கால் சுகத்தோட என்னை வந்து நல்லபடியாக வச்சிருக்காரு. எனக்கு அதுதான் மெயின். நான் எப்பயுமே சாமி கும்பிட்டாலும் நான் வந்து ஓடக்கூடிய எனக்கு அந்த ஒரு பலனை மட்டும் நீ எனக்கு கொடு, நீ எனக்கு காசு போனாலும் நான் அதை நான் சம்பாரிச்சுக்கிறேன், எனக்கு கை கால் சுகத்தை மட்டும் கொடு அப்படின்ற விஷயம் தான் நான் எப்பயுமே எனக்கு கடவுள்கிட்ட கேட்பேன். இப்போவும் அதே தான் நான் கேட்டுக்கிறேன். இன்றைக்கும் எனக்கு கடவுள் வந்து அந்த விஷயத்துல என்னை ரொம்ப நல்லா வச்சிருக்காரு. இருந்தாலும் கொஞ்சம் வயசு இப்போ ஆகிட்டே இருக்குல்லைங்க, 30 வயசு இப்போ, அதாவது 30 வயசுக்குள்ளே வீட்டில் உட்காந்து பிள்ளை கூட உட்காந்துருன்னு நினச்சேன். அதே மாதிரி நான் பாப்பா கூட இப்போ உட்காந்துட்டேன். ஒரு 35க்குள்ளே வந்து நம்மளும் இந்த ஒரு சோசியல் மீடியாவில் நானும் ஒருத்தியாக இருக்கும்னு நினச்சேன். ஒரு பிஸ்னஸ் பண்ணுற இன்னைக்கு எல்லாருக்கும் எனக்கு தெரியுது அப்படின்னு நினைக்கும் போது அவ்வளோ பெருமையாக இருக்குது. இன்னும் ஒரு 40க்குள்ளே வந்து நமக்கான விஷயங்கள், ஏன்னா எத்தனை நாள் வரைக்கும் நான் ஓட முடியும்னு தெரியாது. நமக்காக யாரும் கிடையாது. அதனால நம்ம குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் பண்ணி வச்சுட்டு நல்ல முறையில் இருந்தால் போதும், அவ்வளோதான். இதை தான் நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் ரொம்ப நன்றி. எல்லோரும் பார்த்து எல்லாம் சேஃபாக இருங்க. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.